Hello friend, welcome to JJ crochet channel. நம்ம சேனலில் நம்ம இன்னைக்கு ஒரு க்ரோஷெட் பேக்கோட ஹேண்டில் போடுறதை தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இது க்ரோஷெட் ஹேண்டில் போடுற மெத் பேட்டர்ன். இது நமக்கு பேக்குக்கு எவ்வளோ நீளமோ அவ்வளோ நீளமாக வச்சு செய்யலாம். இப்போ இது எப்படி போடுறது, இது ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸில் ஒரு ஹேண்டில் போட்டு முடிச்சிடலாம். எவ்வளோ பெருசு வேணுமோ அதுக்கு நான் ஒரு சாண்டில் கலர் த்ரெட்டும் 2.5 நீடில் தான் எடுத்திருக்கேன், அதுவும் சிஸ்ஸர். இப்போ ஃபஸ்ட்டு எப்பவும் போல் ஸ்லிப் not போட்டுக்கோங்க. ஒரு ஸ்லிப் not போட்டுக்கோங்க. ஸ்லிப் not போட்டுட்டு போட்டாச்சு. இப்போ 3 செயின், 1 2 3, 3 செயின் போட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு செயினில் 3 செயின் போட்டோம்ல, அந்த ஃபஸ்ட்டு செயின்லேருந்து இப்போ இதில் வந்து நம்ம டபுள் க்ரோஷெட் போடணும். ஃபஸ்ட்டு செயினில் போட்டு ஃபஸ்ட்டு செயினில் போட்டு இப்படி எகைன் திருப்பி 1 2 3 செயின் போடுங்க, டபுள் க்ரோஷெட். இப்போ இது ரெண்டுக்கு நடுவில் இப்போ திருப்பி 1 2 3 போட்டு இது ரெண்டுக்கும் நடுவில் இப்படியே தான் ஒரு நமக்கு ஸ்ட்ரிப் எவ்வளோ பெருசு ஹேண்டில் வேணுமோ அது வரைக்கும் நம்ம இப்படி போட்டுட்ருப்போம். இப்படி வரும். நமக்கு ஹேண்டில் எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு போட்டுக்கணும். போட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு ஹேண்டில் போதுன்னா இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு செயின் போட்டுக்கோங்க. ஒரு செயின் போட்டு இந்த ஒவ்வொரு இதுலேயும் சிங்கிள் ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷெட், ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷெட், இந்த கேப்பில் எல்லாத்துலேயுமே நம்ம என்ன பண்ணுறோன்னா ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷெட் போடணும். ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷெட்.
இந்த மாதிரி இதில் இருக்கிறது எல்லாத்துலேயுமே நம்ம ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷெட் போட்டுட்டு வரணும். ஒரே இதில் ஹோலில் ரெண்டு சிங்கிள் க்ரோஷெட், ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷெட். இதே மாதிரி ஃபுல்லாக இந்த லேயர் ஃபுல்லாக போடணும், லைன் ஃபுல்லாக. இப்போ பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷி போட்டாச்சு, ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இந்த சைடு போடணும். நம்ம ஒரு செயின் போட்டுக்கோங்க. ஒரு செயின் போட்டு இப்போ ஆப்போசிட் சைடில் போட போகிறோம். சேம் இதே தான், ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷி. இப்போ இந்த ஹேண்டில் எவ்வளோ பெருசு வேணுனாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த சைடு போட்ட சேம் மெத்தடு தான் இந்த சைடும். ஒவ்வொரு இதில் ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷி. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக போட்டாச்சு நம்ம ஹேண்டிலோடது. இனி இந்த சைடு இது வரைக்கும் போட்டோன்னா முடிஞ்சது. லாஸ்ட் லைன் போட்டு முடிஞ்சு. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்மளோட க்ரோஷெட் ஹேண்டில் போட்டாச்சு. இப்போ இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்லிப் not போட்டுட்டு எல்லா ஸ்லிப் not போட்டு நெக்ஸ்ட் ஒரு செயின் போட்டு எல்லா பேக் லூப்லேருந்தும் இப்படி ஒரு பார்டர் மாதிரி எல்லாத்துலேயுமே இப்படி ஒரு ஸ்லிப் not மாதிரி எல்லா செயின்லேயும் ஒரு டைம் விட்டு எடுத்துடணும். பாருங்க, எல்லாத்துலேயும் நான் போட்டு எடுத்துருங்க. இது ஃபுல்லாக இப்படி தான். ப்ளஸ் எல்லா ஸ்லிப் நாட்டும் இதில் போட்டாச்சு. இதுதான் நம்ம ஹேண்டில். இது நம்ம எவ்வளோ பெருசு வேணால் போடலாம். க்ரோஷே பேக்குக்கு ஹேண்டில் எப்படி பண்ணுறதுங்கிற ஒரு பேட்டர்ன் பார்த்தோம். இது ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.